அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், ஆங்கிலத்தில் Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, மேசை மீது வைக்கப்பட்ட சூடான தேநீர் சிறிது நேரத்தில் சூழலுடன் வெப்ப சமநிலையை அடைகிறது. அப்படின்னு என்ன சொல்றோம்? பிளண்டா சொல்ல போனா, சுட சுட டீயை கொண்டு வந்து மேஜை மேல வைக்கிறோம், அது கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும்? 5 நிமிஷம் கழிச்சா ஆறிடும், ஆறி போயிடும் இல்லையா? ஸோ ஆறுறதை நம்ம என்ன சொல்றோம்? அதனுடைய டெம்பரேச்சர் குறைஞ்சு அறை வெப்பநிலைக்கு வந்து விடுகிறது. அப்போ அறையோடு சேர்த்து, அதாவது சூழலோடு சேர்த்து வெப்ப சமநிலையை அடைகிறது. அறையில் உள்ள காற்று மூலக்கூறுகளை வெப்ப இயக்க அமைப்பு அப்படின்னு கருதினால் கீழ்கண்டவற்றுள் எக்கூற்று பொருத்தமானது? Delta U is greater than 0, Q is equal to 0. இது A. B வந்து அதே தான், delta U is greater than 0, W is less than 0. Delta U is greater than 0, Q is greater than 0. Delta U is equal to 0, Q is greater than 0. இந்த நாலுல எது சரி? முதல்ல இதெல்லாம் என்னது சார்? அதாவது நம்ம என்ன செய்யறோம்? டீயை கொண்டு போய் மேஜையில வைக்கிறோம். மேஜையை சுத்தி அந்த அறையில வந்து என்ன இருக்குது? சூழல்ல வந்து ஏர் மாலிகூல்ஸ் சரியா இருக்குது. அப்ப டீ எதனால ஆறுது? டீ தன்னிடம் உள்ள வெப்ப ஆற்றலை வெளியில கொடுக்குது. அதை யார் சார் வாங்குறா? வெளியில எடுக்கக்கூடிய ஏர் மாலிகூல்ஸ் வருது. பொதுவாக Heat எனர்ஜிக்கு வந்து நம்ம கியூங்கிற சிம்பிளை போடுவோம் இல்லையா? சூடான தேநீர் தனது வெப்ப ஆற்றலை சூழல், அதை யார் வாங்குறா? காற்றில் உள்ள மூலக்கூறுகளுக்கு கடத்துகிறது. அப்படி கடத்த போய் தான் கொஞ்சம் கொஞ்சமா ஆற்றலை இழந்து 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 சூடு ஆறி போய் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுது இல்லையா? சரி, அப்போ Q என்பது அந்த மூலக்கூறுகளை பொறுத்த மட்டும் வெப்பத்தை வாங்கி இருக்கிறது. வெப்ப இழப்பு இல்லை, வெப்ப லாபம் தான். சரியா? ஸோ அதனால Q என்பது என்ன ஆயிடுச்சு? ஜீரோவை விட, சுழியை விட கூடுதலாகத்தான் இருக்கும். சரி, அப்படி வாங்கிய Heat எனர்ஜி எதுக்கு சார் ஆகுது? அதாவது இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா Q என்பது டீல இருந்து ஏர் மாலிகூல்ஸ் மூலக்கூறுகளுக்கு போன வெப்ப ஆற்றல். U என்பது என்ன சார்? U என்பது அந்த மூலக்கூறுகளினுடைய அக ஆற்றல். ஆங்கிலத்தில் இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்லுவோம். அந்த இன்டர்னல் எனர்ஜி மாலிகூல்ஸுக்கு, மூலக்கூறுகளுக்கு கூடுமா குறையுமா இல்லை ஒண்ணுமே ஆகாம அப்படியே இருக்குமா அப்படின்னு சொன்னா, வாங்கின டீ தேநீர்ல இருந்து எடுக்கப்பட்ட Heat எனர்ஜி ஃபுல்லா அந்த மூலக்கூறுகளுக்கு வாங்கி அதன் மூலமாக மூலக்கூறுகளின் அக ஆற்றல் உயரும். அப்ப உயரும்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்? டெல்டா U என்பது சுழியை விட அதிகம். It is greater than 0. அப்ப நமக்கு சொன்னதுல கியூவும் ஜீரோவை விட அதிகம்தான், டெல்டா யூவும் ஜீரோவை விட அதிகம்தான். அப்ப இந்த ஆப்ஷன் சார் தான் இருக்குது. ஆப்ஷன் சில தான் சொல்லியிருக்காங்க. தெரியும் C, Delta U is greater than 0, Q is greater than 0. So அந்த அடிப்படையில் மூன்றாவது ஆப்ஷன், மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆன்சர் சரியான விடை. ஓகேயா சார்? ஒன்றும் சந்தேகம் இல்லையா? Very easy question. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேள்வி வந்து கொஞ்சம் எளிமையான கேள்வியாக இருக்குது. அடுத்த காணொலியில் நம்ம NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை வந்து இதே வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த காணொலி காணும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.